எல்லாரும் சாப்பிட்டாச்சா? ரொம்ப நாள் வீடியோ போட முடியல, ஒரு சின்ன பிரச்சனை, அதனால போட முடியல வீடியோ. எல்லாரும் சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா தோசை, தக்காளி சட்னி. எல்லாரும் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாப்பால ஆட்டி தூங்க வச்சாச்சு. தம்பி தூங்கிட்டான் இன்னைக்கு, அதான் அவன் வரல. இன்னைக்கு மதியானம் அவன் தூங்கலையா, அதனால வெள்ளனா தூங்கிட்டான். எல்லாரும் சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுச்சா இன்னைக்கு வீட்டில்? எல்லாரும் என்ன பண்றீங்க? ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுங்களா?
சாப்பிட்டாச்சுங்களா? ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா எந்திரிச்சிட்டா, அதனால தான் கொஞ்சம் ஆட்டி விட போனேன். மாமா அங்கே கொஞ்சம் வெளில போயிட்டாங்களா, அதனால தான் பாப்பாவை ஆட்ட போனேன். எல்லாரும் என்ன பண்றீங்க? நம்ம அரிசி ஊற்றிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நம்ம அரிசி ஊட்டி இன்னைக்கு வெள்ளனா தூங்கிட்டானே, போர் அடிக்காம கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அவன் பேசுறதுல. இன்னைக்கு நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணோம்னா, காலைல எழுந்துச்சி சமைச்சு வச்சுட்டு காட்டுக்கு போனோமா, காட்டுலேருந்து கொஞ்சம் பருத்தி இருந்துச்சு, பருத்தி எடுத்துட்டு வந்து துணி துவைச்சிட்டு, மாடு வச்சுருக்கோமா, மூணு மாடு வச்சுருக்காங்க மாமனார். அவங்க அவங்க அவுத்துட்டு போனதுக்கப்புறம் சாணி எல்லாம் அள்ளி போட்டு, சாணிலாம் அள்ளி போட்டு பாப்பாவை தூங்க வச்சுட்டு, அதுக்கு மேலே சாப்பிட்டு, வீடெல்லாம் க்ளீன் பண்ணி, பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி, டைமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பகலில் இல்லை, கொஞ்ச நேரம் லைட்டாக தூங்கலான்னு பார்த்தா பாப்பா எந்திரிச்சிட்டா, தூங்க முடியாது.
அப்புறம் எந்திரிச்சு தண்ணி வருமா? நம்ம ஊரில் வந்து ஒரு நாள் ஒரு நாளைக்கு வந்து ஒரு டைம் தான் தண்ணி வரும். சாயந்தரம் சாயந்தரம் மட்டும்தான் வரும். ஈவினிங் ஈவினிங் மட்டும்தான் தண்ணி வருமா? அதனால கொஞ்சம் சிரமம், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் குளிச்சு வச்சுட்டு பாப்பாவை குளிச்சு விட்டு அரிசிக்குட்டியும் குளிக்க விட்டு டைம் ஓவர் கரெக்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு நமக்கு டைம். எப்போவுமே பாப்பா தூங்கவே மாட்டேன்ட்டா. அதான் லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு போகலான்ட்டு இருந்தேன். அதான் ஒம்பது மணி ஆயிடுச்சு. எட்டரைக்கெல்லாம் பிளான் பண்ணேன். பாப்பா ஆட்டி விட்டு தூங்க வச்சுட்டு இருந்தேனா, பாப்பாவை தூங்க வைக்கக்குள்ள நம்ம அரிசி ஊற்றி கிளம்பிட்டேன். அதனால பாப்பாவை தூங்க வச்சுட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு வர லேட் ஆயிடுச்சு. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுச்சா ஃப்ரெண்ட்ஸ்? வீட்டில் எல்லாருமே தூங்கிட்டாங்க. நாளைக்கு மாமால கோன் வாங்கிட்டு வர சொல்லி நம்ம கையில் கோன் வைப்போமா? நாளைக்கு ரெண்டு கையிலுமே மெஹந்தி போட போகிறோம் நம்ம. லைவ் போடுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து கோனு தான் வைப்போம். மா எங்கள் மாமா சூப்பராக வைப்பாங்க கோன். எல்லாரும் சீரியல் பார்த்துட்டீங்களா? லேடிஸ்னாவே சீரியல் தானே பார்ப்பீங்க. இன்னைக்கு வந்து நம்ம சட்னி வச்சதுல வந்து லைட்டாக உப்பு கூட போயிடுச்சு. லைட்டாக உப்பு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால மாமா திட்டினாங்க, ஏம்மா இப்படி சட்னி வைக்கிறேன்னு சொன்னாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது, லைட்டாக கூட போயிடுச்சு, அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? நானும் என்னமோ யோசிச்சுட்டே இருந்தேன். நான் அந்த அக்கில் போட்டுட்டேன். அதனால எனக்கு ஒன்றுமே தெரியல. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் நைட் எல்லாத்துக்கும். நாளைக்கு சந்திப்போமா? யாருமே பேச வரல, அதனால் நாளைக்கு வரோம். நாளைக்கு பேசுவோமா?